Happy day. அனைவருக்கும் 77ஆம் ஆண்டு குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம நாட்டுல கிரிக்கெட்டுக்கு அப்புறம் அதிகமா பேசுற ஒரு விஷயம் பங்கு சந்தை, stock market. யாராவது ஒருத்தர் ஷேர் மார்க்கெட்ல லட்சக்கணக்குல சம்பாதிச்சிட்டாங்கன்னு கேள்விப்படுவோம். அதே சமயம் இன்னொருத்தர் எல்லாத்தையும் இழந்துட்டாங்கன்னு கேள்விப்படுவோம். உண்மையிலேயே பங்கு சந்தைனா என்ன? அது எப்படி இயங்குது? 1850ல ஒரு ஆலமரத்துக்கு அடியில ஆரம்பிச்ச இந்த பயணம் இன்னைக்கு எப்படி ஒரு நொடிக்கு லட்சக்கணக்கான வர்த்தகமா மாறுச்சு? இத பத்தி ரொம்ப ஆழமா, அதே சமயம் ரொம்ப எளிமையா இந்த வீடியோல பார்ப்போம். நீங்க ஒரு பிகினரா இருந்தா இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட், பங்கு சந்தைனா என்ன? இப்ப நீங்க ஒரு சூப்பரான பிசினஸ் பண்றீங்க, ஒரு பெரிய ஸ்வீட் ஸ்டால் வச்சிருக்கீங்க அப்படின்னு வச்சுப்போம். அந்த ஸ்வீட் ஸ்டால் நல்லா லாபத்துல ஓடுது. இப்ப அதே மாதிரி இன்னும் 10 பிரான்ச்சஸ் திறக்க உங்களுக்கு 1 கோடி ரூபாய் தேவைப்படுது. ஆனா உங்ககிட்ட அவ்வளவு பணம் இல்ல. இப்ப உங்ககிட்ட 2 வழி இருக்கு. ஒண்ணு, கடன் வாங்குறது. பேங்க்ல போய் லோன் கேட்கலாம். ஆனா அதுக்கு நீங்க வட்டி கட்டணும். பிசினஸ் நஷ்டமானாலும் வட்டி கட்டியே ஆகணும். அடுத்தது ரெண்டாவது, பங்குகளை பிரிப்பது. நீங்க பொதுமக்கள் கிட்ட போய் என் கம்பெனில 10% பங்கை உங்ககிட்ட தந்துடுறேன், அதுக்கு பதிலா எனக்கு தேவையான பணத்தை நீங்க கொடுங்கன்னு அப்படின்னு கேட்கலாம். இப்போ அந்த பங்குகளை வாங்குறவங்க அந்த நிறுவனத்தோட கோ ஓனர்ஸ்னு சொல்லுவாங்க. கம்பெனி வளர வளர அவங்களோட முதலீடு செஞ்ச பணமும் வளரும். இதுதான் சிம்பிள் லாஜிக். இப்ப இந்தியாவின் பங்கு சந்தை வரலாறை பற்றி பார்க்கலாம். ஒரு ஆலமரத்தின் கதைன்னு சொல்லலாம் இது. 1850ல மும்பை டவுன் ஹால் முன்னாடி இருந்த ஒரு பெரிய ஆலமரத்துக்கு அடியில 5 பேர் சேர்ந்தாங்க. சேர்ந்து இதை ஆரம்பிச்சாங்க. BSEயின் பிறப்பு 1875ல தான் ஆரம்பிச்சது. The Native Share and Stock Brokers Association அப்படின்னு முறையா ஆரம்பிச்சாங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம பாக்குற BSE, Bombay stock exchange. இது ஆசியாவிலேயே ரொம்ப பழமையானது. 1990களுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாமே பேப்பர்ல தான் நடந்துச்சு. அப்புறம் 1992ல நடந்த ஒரு பெரிய ஹர்ஷத் மேத்தா முறைகேட்டுக்கு அப்புறம் தான் மார்க்கெட் முறைப்படுத்த அரசு செபின்ற அங்கீகாரம் கொடுத்தாங்க. அதாவது நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் அப்பதான் ஆரம்பிச்சாங்க. முன்னாடி எல்லாம் ஷேர் வாங்கணும்னா ட்ரேடிங் ரிங்க்கு போய் சத்தம் போட்டு கையை தூக்கி பேரம் பேசணும். ஆனா இன்னைக்கு உங்க பெட்ரூம்ல உட்காந்துக்கிட்டே ஒரு பட்டனை தட்டி ஷேர் வாங்க முடியுது. இதுக்கு காரணம் போல்ட்ன்ற எலக்ட்ரானிக் சிஸ்டம் தான்.
அப்புறம் சென்செக்ஸ்னா என்ன, நிஃப்டினா என்ன? டிவி நியூஸ்ல பார்க்கும்போது இன்னைக்கு சென்செக்ஸ் 500 புள்ளிகள் ஏறிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? சென்செக்ஸ்ன்றது BSE. இது BSEல இருக்கிற டாப் 30 கம்பெனிகளோட சராசரி செயல்பாடு தான். இந்திய பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது NSEல உள்ள நிஃப்டி 50. இது டாப் 50 கம்பெனிகளோட தொகுப்பு. இதை ஒரு ஸ்கூல் ரிப்போர்ட் கார்டுன்னு வச்சுப்போம். அதை எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். ரேங்க் கார்டு நல்லா இருந்தா ஸ்கூல் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த குறியீடுகள் ஏறினா மார்க்கெட் ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். இப்ப சந்தையில ரெண்டு வகைகள் உண்டு. ஒன்னு பிரைமரி மார்க்கெட், இன்னொன்னு செகண்டரி மார்க்கெட். பிரைமரி மார்க்கெட்னா ஒண்ணும் இல்ல, IPO. ஒரு கம்பெனி முதல் முதலா மக்கள் கிட்ட காசு கேட்க வரும்போது அதுக்கு பேர் IPO, initial public ஆஃபரிங்னு சொல்லுவாங்க. இங்க நீங்க நேரடியா கம்பெனி கிட்ட இருந்து ஷேர் வாங்கலாம். ரெண்டாவது செகண்டரி மார்க்கெட். ஒரு முறை கம்பெனி லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் மாத்திக்கிறது, அதான் ட்ரேடிங். இதுதான் நம்ம தினமும் பண்ற ஸ்டாக் மார்க்கெட் வர்த்தகம். இதுல ரிஸ்கும் இருக்கு, எச்சரிக்கையும் இருக்கு. என்ன ரிஸ்க்? நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா, யாரோ சொல்றாங்கன்னு கேட்டு தெரியாத கம்பெனில காசு போடுறது. பங்கு சந்தை லாபமும் தரும், நஷ்டமும் தரும். முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனியோட பாஸ்ட் என்ன, இப்ப பிரசன்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஃபியூச்சர் என்ன, அவங்களோட டெப்ட் எப்படி இருக்கு, இது எல்லாமே நம்ம கவனிக்கணும். முடிவா என்னன்னா, கடைசியா ஒண்ணு சொல்லிக்கிறேன். பங்கு சந்தைன்றது ஒரு நாள்ல பணக்காரர் ஆகிற இடம் கிடையாது. இது ஒரு பொறுமையான பயணம் தான். நீங்க ஒழுங்கா கத்துக்கிட்டு முதலீடு செஞ்சா உங்க பணம் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல ஆரம்பத்தை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல ஸ்டாக்கை எப்படி தேர்ந்தெடுப்பது அதை பத்தி விளக்கமா பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் செஷன்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.